Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்நாக்ஸ் Recipe தாங்க, sweet recipe. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி எடுக்க போகிறது ஒரு கொழக்கட்டை டைப் தாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். ஒரு அரை கப்பு அவல் எடுத்திருக்கேன். இது நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இதில் நல்லா ஒரு கொஞ்சம் கெட்டியாக எடுத்துக்கோங்க, மீடியம் சைஸு. இது நல்லா இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி. இதில் ஒரு கால் கப்பு பால் விட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சிருவோம். இதை ஒரு மூடி போட்டு வச்சுருவோம். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பார்த்துக்கலாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுத்து பாருங்கள், அவல் நல்லா ஊறிடுத்து. இந்த அளவுக்கு சாஃப்ட் ஆகணும், சரிங்களா? இப்போ ஒரு அரை கப்பு அவல் போட்டோம், அரை கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. வறுத்தது வறுக்காது இது வேணால் எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடர் நம்ம கொழக்கட்டைக்கெல்லாம் யூஸ் பண்ணால் அது அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இப்போ ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்குவோம். உப்பை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் நெய் விடுவோம். நெய் வந்து நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்குங்க, அதனால். இப்போ நம்ம சுடுதண்ணி வச்சுருக்கேன், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். தேவையான அளவு நான் ஒரு கால் கப்பு தண்ணி எடுக்கிறேன். நம்ம தேவையானது விட்டு பிசைஞ்சிக்கலாம். சூடாக இருக்கும், இந்த மாதிரி வச்சு கிண்டிக்கோங்க. முதல்ல கால் கப்பு தண்ணி விட்டுருக்கேன், இன்னும் கொஞ்சம் தேவைப்படும். அவ்வளோதாங்க. இதை மூடி வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இதை நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ இந்த நம்ம அடுப்பில் சுடுதண்ணி வச்சுட்டேன். நம்ம இந்த பால்ஸை உருட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ இதை நம்ம சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிக்கலாம். அப்படி சரிங்களா? இந்த மாதிரி உருட்டிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக நம்ம மினி பால்ஸ் மாதிரி உருட்டிக்கிட்டோம். சரிங்களா? இப்போ நம்ம எதில் எந்த தட்டில் வைக்க போகிறோம் அந்த தட்டில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ இதை உள்ளே வச்சிடுங்க. இதை நம்ம இதில் மாற்றிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் பாயில் பண்ணி எடுத்துடலாங்க. தண்ணியும் கொச்செடுத்து இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதுங்க. இப்போ மூடி போட்டுடலாம். பார்க்கலாம் பத்து நிமிஷம் கழிச்சு. பத்து நிமிஷம் ஆகிடுத்துங்க. நல்லா பாயில் எடுத்து இப்போ இதை எடுத்து ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ கடாய் வச்சிடுறேன். இது சூடாகட்டங்க, பார்க்கலாம். ஒரு கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கலாங்க. நல்லா நான் பாகு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை ஜஸ்ட் நம்ம கரைக்க போகிறோம். தண்ணி பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கலாம். போட்டுட்டு கால்லையும் சும்மா அதுக்கு தேவையான கரையிற அளவுக்கு தண்ணி விடுவோம். இது கரையிட்டோங்க, பார்க்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன், இது வந்து நல்ல வெல்லங்க, வடிகட்ட தேவையில்லை எனக்கு. உங்கள்கிட்ட மண் தூசு தும்பு இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வடிகட்டிட்டு யூஸ் பண்ணுங்கள். இந்த டைமில் நான் ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். அடுப்பை ஸ்லோ பண்ணிடலாம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த எள்ளு போட்டுடலாங்க. அரை கப்பு தேங்காய் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் திரும்ப நெய் விடுவோம். டோட்டலாக ரெண்டு டீஸ்பூன் நெய் செலவாயிருக்குங்க இதுக்கு நமக்கு. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி.
இது வந்து Sweet Balls நான் பேர் வச்சுருக்கேன். கொழக்கட்டை மாதிரி தான், ஆனால் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள், குயிக்காக செஞ்சிடலாம். இது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் பிரசாதமாக கூட படைக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிடலாம். ஸ்லவ் ஸ்டவ்வை வந்து நான் ஸ்லோவில் வச்சுருக்கேன். இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் இப்போ ஃபாஸ்ட் பண்ணிட்டேன் கொஞ்சம். இப்போ நம்ம இந்த அவிச்சு வச்ச மினி பால்ஸுங்களை இதில் போட்டுடலாங்க. அவ்வளோதான். நல்லா அப்படி திருப்பி விட்டுக்குங்க, பரட்டி ஒரு ஒரு நிமிஷம் இதுலேயே இருக்கட்டுங்க. திரும்பி நம்ம ஸ்லோ பண்ணிடலாம். அதை ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நம்ம வச்ச தண்ணி சரியாக இருந்தது. ஒரு இந்த வெல்லம் கரைக்கும் போது சும்மா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விடுங்க நீங்கள், அவ்வளோதாங்க. இதை நம்ம பரட்டி எடுத்துடலாம். ஒரு நிமிஷம் இதோடு இருக்கட்டும். ஏன்னா அந்த வெள்ளைச்சாறுலாம் இதோ இந்த வெள்ளைச்சாறுலாம் இதோட நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு நிமிஷம் பார்க்கலாங்க. ஒரு நிமிஷம் மூடி வச்சு எடுத்தாச்சுங்க. பாருங்கள், சூப்பரான நம்ம Sweet Balls ரெடி. அவ்வளோதாங்க. இதை நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். முடிஞ்சு போச்சு. சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட வச்சு அனுப்பலாம், ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ இது கொஞ்சம் ஆறட்டுங்க, நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். அவ்வளோதாங்க, நம்ம Sweet Balls ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏன்னா வெல்லம், அரிசி மாவு, தேங்காய், அவல் அதை வச்சு தாங்க பண்ணியிருக்கோம். எள்ளும் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக அமேசிங்காக இருக்கும். செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் கொடுங்க, ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், லஞ்ச் பாக்ஸும் நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்லாயிருக்குங்க இது. ஏன்னா அவல் மிக்ஸாக இருக்கிறதுனால இன்னும் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.